என்னது இது?
SKTM.
SKTM அப்படின்னா?
சென்னை சில்க்ஸில் வந்து வாங்கியிருக்கு, நான் வாங்கலை. நம்மளுக்கு வந்து இர்ஃபான் வியூ வீட்டை பியான் நூட்ஸில் வச்சாங்க பார்த்தீங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்துருப்பாங்க.
பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்? யார் பார்க்குறது? நீ வேறு.
நம்மளுக்கே தான் பார்க்க மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம் பார்க்கறதுக்கு இல்லை.
அதான் மறந்துட்டாங்களே நம்ம மக்கள், என்ன பண்ணுறது?
பார்க்க
ஓகே, பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 கிராம் 10 கிராம் மேரேஜுக்கு வந்து யாருமே இன்வைட் பண்ண முடியல. அதனால அங்கே வந்து எல்லாருக்குமே பியான் நூட்ஸ்லேருந்து அவருடைய இன்டர்வியூக்கு வந்து பார்க்க போயிருப்போம்ல, அவங்களுக்கு எல்லாருமே 10 10 கிராம் இர்ஃபான் ப்ரோ கொடுத்தாரு.
யார் கொடுத்தது? இர்ஃபான். ம்.
பியான் நூட்ஸ் தண்ணி கூட கொடுக்கல,
அது அது சொல்லு, அது மென்ஷன் பண்ணோம்ல.
தண்ணி கூட கொடுக்கல. ஒரு நம்மளுக்கு வந்துட்டு இர்ஃபான் ப்ரோ தான் கொடுத்தாங்க ரிட்டன் கிஃப்டாக 10 கிராம் 10 கிராம்.
ஒரு டீ தண்ணி எதுவுமே கொடுக்கலப்பா. இல்லை, வந்ததே எப்படியோ மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு 50 பேர் தான்.
ம் ம்
அவங்களுக்கு பாவம் பசங்க.
இது இப்போ எனக்கு அப்போ தேவைப்படல, இப்போ ரொம்ப முக்கியமாக ஒரு தேவைப்படுது.
இப்போ தெரியுதா எவ்வளோ தான் பேர் இப்போ இந்த ஈவெண்ட் வச்சாலும் யூடியூப் ஈவெண்ட் அடிச்சிக்க முடியாது. யூடியூப் ஈவெண்ட் யூடியூப் ஈவெண்ட் தான்.
ம் எங்களுக்கு சோத்துக்கு பஞ்சமே இல்லைங்கிற மாதிரி இல்லை.
ம் ம் அப்படி இல்லை, அதுதான் யூடியூப் ஈவெண்ட்டுக்கும் அவங்க வித்தியாசம்.
ம்
ஓகே பாய்.
அதான் இப்போ
என்ன சொல்லு இப்போ என்ன?
ஒரு இடத்துக்கு நாங்கள் கொண்டு போகிறாங்க, எங்களுக்கு ரொம்ப தேவை.
ம் நகையாக மாற்ற போகிறோம் இப்போ. பணமாக மாற்ற போகிறோங்க. நாங்கள் இதை பணமாக மாற்ற போகிறோம். போலாமா?
ம் நாங்கள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இர்ஃபான் ப்ரோ கொடுத்ததை வச்சோம்.
ம்.
800 ருபீஸ் கொடுத்தாங்க, 900 ரூபாய் மதிப்பு. அதான் இர்ஃபான் ப்ரோ வாழ்க அப்படின்னு சொல்கிறேன். இக்கட்டான சூழ்நிலையில் இர்ஃபான் ப்ரோ கொடுத்த காயின் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு.
ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக நாங்கள் ப்ரெட்டை கொஞ்சம் பட்டர் போட்டு ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த ஜாம் வச்சு சாப்பிட்டாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தது. உண்மையாகவே ரொம்ப நல்லா இருந்தது.
எப்படிதான் இருப்பாங்க எஸ்தரு காதுல கழுத்துல எல்லாம் தொங்க விட்டுட்டு பிளாஸ்டிக்க.
யாபிமா யாபி
அவன் பார்க்குறான், என்ன விசித்திரமாக ஒன்று வந்துருக்குது வீட்டுக்குள்ளே, வீட்டுக்குள்ள ஒன்று விசித்திரமாக ஒன்று வந்துருக்குது, என்னடா அது அப்படின்னு பார்க்குறான்.
ஆமா, எப்படி பார்க்க பாரு. சப்பாத்தி போட்டு கொடுங்கம்மா, நானும் தோசையா
ஆமாம்,
10 மணிக்கு வந்து சப்பாத்தி கேக்குறாங்கடா உங்க ஆயா.
தின்னுட்டு கிடக்குறேன். இப்ப வேண்டாமா, நாளைக்கு.
முக்கியமான ஒரு பொருளை காட்ட போகிறேன். இது என்னென்னு எனக்கும் தெரியல. இது வந்து சமோசா சொல்லி எங்கள் மாமியார் கொடுத்தாங்க. பார்க்கவே ரொம்ப கொடூரமாக இருக்குது. இது வந்து 2 நாளைக்கு முந்தின சமோசா. இதை வந்து சூடு பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஆமால்ல,
ஓவனில் சூடு பண்ணியிருக்காங்க, தவாங்கிற ஓவனில். அதையும் இது சாப்பிட விடாது போலக்குது. சாப்பிட்டே தீரும் நின்றுட்டு இருக்குதுங்க.
நல்லா உருளைக்கிழங்கு மட்டும் கெட்டு போயிடுச்சுன்னா எங்க அம்மா செம்ம திட்டு வாங்குவாங்க.
இல்ல, உருளைக்கிழங்கு கெட்டலம்மா, நான் சாப்பிட்டேன்ல.
நல்லா தான் இருக்குது. ஆனால் இது இது என்னங்க இது? இது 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 எந்த ரகத்தில் சேர்க்கறதுன்னு தெரில எனக்கு. கருப்பாக இருக்குது ஒரு பக்கம் தீஞ்சு போய். இந்த பக்கம் பாருங்கள், இந்த பக்கம் யாரோ கடிச்சிட்டு பீதி வச்சுருக்காங்க.
பசி வந்தால் நான் நல்லாவே இருக்க மாட்டேன்.
இங்கே பாருங்க, இதையும் அது விடலைங்க. இங்கே பாருங்க, இதை இப்போ என் கையில் இருக்கிறத குத்தோட சாப்பிடுவேன் இது வச்சு.
அதான் சீத்தப்பட்ட தெரு வந்து 17வது தெரு, 17வது.
லோரி சொல்லுது, எப்போ கறி வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்குது. கறி வாசனை வருது அந்த அம்மாவுக்கு. வரும் பாருங்க, சப்பாத்திலாம் சுட்டு ரெடியாக இருக்குது.
இவ்வளவு இவ்வளவு
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு ஆசை ஆகாது.
இவர் வேற தக்காளி சட்னியில் கறியெல்லாம் போட்டுருவாரு.
பாருங்க, இது தக்காளி சட்னின்னு சொல்லுதுங்க அசிங்கமாக. குளோரியோட மைண்ட் வந்து அவ்வளோதான். அவளுக்கு மூக்கு மட்டும் தான் வேலை செய்யும்.
இப்படி சட்டி கணக்காக வச்சிடுறாரு, 3 நாள் அதே பண்றாரு.
ஓகே, நான்
எங்களுக்கு யூடியூப்லேருந்து ரீகப் வந்திருக்கு. அதாவது இத்தனை மாசத்துல என்ன கிழிச்சோம் கிழிக்கலன்ட்டு.
இத்தனை மாதம் இல்லைம்மா, இந்த மாதம்.
இந்த மாதம் 6 மாதத்துக்கு கொடுத்துருக்காங்க.
ஐயோ,
ஆனால் இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளுடைய சேனல்லேருந்து எல்லாருமே சப்ஸ்கிரைபர் போயிட்டாங்களாம். அவங்களால நம்ம திரும்பி வர வைக்கணும்னா நீங்கள் என்னென்ன படுத்த போகிறீங்க, என்னென்ன செய்ய போகிறீங்க, உங்கள் யூடியூப் சேனலில் நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்ட்டு மக்கள்கிட்ட சொல்லுங்கள். அப்போ அவங்க வந்து உங்களுடைய சேனலை திரும்பியும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களை பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய வியூஸும் சரி, உங்களுடைய சப்ஸ்கிரைபரும் ரொம்ப கம்மியாயிடுச்சுன்ட்டு எங்களுக்கு வந்திருக்கு. இதுக்கு நான் வந்து என்ன சொல்லுவேன்னா, நேற்று கூட ஆன்ட்டி ஒருத்தவங்க பேசிகிட்டு இருந்தாங்க என்கிட்ட. நேற்றே ஒரு 3-4 பேர் பேசினாங்க. அப்போ வந்து அவங்க என்ன வந்து சொன்னாங்கன்னா, உங்களுடைய சேனல் வந்து அலெக்ஸ் நகர் வீட்டில் இருக்கும்போது போடும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, இப்போ டல்லாக போகுது, ஏன் க்ளோரி அப்படி ஆயிட்டேன்னு வந்து கேட்டாங்க. சாம் வந்து எப்பவுமே அவர் என்னன்னா வீடியோ எடுக்கிறோன்னா அதுக்கேற்ற மாதிரி சாம் மாறிடுவார். நான் வந்து ஒரு சைக்கோன்னே சொல்லிக்கலாம், பைத்தியம் தாங்க, பொழைக்க தெரியாத பொண்ணு சொல்லுவாங்களே அது மாதிரி தான் இருக்கிறேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அந்த எனர்ஜி, அந்த கிளீனிங்கு, அவங்க கிச்சன் காட்டுறது, அந்த சுறுசுறுப்பு தனம் சுத்தமாகவே இல்லாமல் போயிடுச்சு சொன்னாங்க. அதுக்கப்புறமா இப்போ பார்க்குறதுக்கே பிடிக்கலன்னே சொன்னாங்க நிறைய பேர். வீடியோ வந்து பார்க்க பிடிக்கல, ஏன்னா ரொம்ப இதுவாக போகுது சொல்கிறாங்க. அது என்னங்க அது ஸ்லோவாக போதா, நல்லா போகுது அப்படின்னு சொன்னாங்க.
இதெல்லாம்
அந்த ஃபஸ்ட்டு எனர்ஜி, அந்த எனர்ஜி இல்லை. அதாவது அவங்க சொன்னாங்க, கஞ்சி குடிச்சா கூட நான் தைரியமாக அது கஞ்சி குடிச்சேன்னு சொல்லிட்டு வீடியோ போடுவானா, இப்போ நான் அப்படியெல்லாம் இருக்க மாட்டேங்கிறானா, அதெல்லாம் சொன்னாங்க. அப்போ நானாவே நாங்களாவே இருந்தால் தான் வீடியோ ஓடும், அது எங்களுக்கு நல்லாவே தெரியுது. நான் என்ன சொல்கிறேன்னா, அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போனவங்களாம் தயவு செய்து திரும்ப நம்ம சேனலுக்கு வந்துடுங்க. நாங்கள் நல்லா வீடியோ போடுறோம், என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது க்ளீனிங் ஆர்கனைசேஷன் கண்டிப்பாக போடுறேன். நிறைய கடை வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து நாங்கள் போடுறோம், எடுத்துகிட்டு தான் இருக்கிறோம். எடிட் பண்ணி சாம் போடுவாங்க. நிறைய வீடியோஸ் இந்த பழைய மாதிரி உங்களுக்கு நல்லா வரும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே நாங்கள் இல்லை. அதுதான் நான் வேறு என்னென்னா, இது எளிமையானதாக தோன்றலாம், ஆனால் அவர்கள் ஏன் திரும்பி வர வேண்டும் என்பதை பார்வையாளர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். உங்கள் சமூகத்தை வளர்க்கவும் உங்கள் பார்வையாளர்களை ஈடுபடுத்துவதற்கும் சொந்த உணர்வை வளர்ப்பதற்கும் நேரத்தை முதலீடு செய்யுங்கள்னு சொல்லிடுறாங்க.
நேரத்தை தான் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டேங்கிறோம் உங்களுக்காக. அதுக்கும் மன்னிச்சிடுங்க. நான் உண்மையாக மனசார ஏசப்பா சாட்சி நான் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப சாரி கேட்குறேன். ஏன்னா எங்களை அவ்வளோ பேர் நீங்கள் நேசிச்சிருக்கீங்க. கண்டிப்பாக நாங்கள் பெஸ்ட்டு வீடியோ, நல்லா என்டர்டெயின்மெண்ட் வீடியோ, நல்லா ஜாலியாக அந்த சோகமான சீனே இல்லாமல் ஜாலியாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். கஞ்சியை குடித்தாலும் தில்லா வந்து கஞ்சி தான் குடிச்சேன்னு நான் சொல்கிறேன் என் சேனலில். ஏன்னா எல்லாருமே அதுதான் சொன்னாங்க. அவங்க கஷ்டத்தெல்லாம் ரீமைண்ட் பண்ணுற மாதிரி நம்ம சேனல் இருந்துச்சா, இப்போ அப்படி இல்லவே இல்லைன்னாங்க. அதை நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். Thank you.
உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்? ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. ஆதரவாய் வந்திரே, கரம் பிடித்து நடத்தி சென்றே. உம்மை விட நான் வேற யாரை நம்புவேன்?